மனிதன் குறுக்கிட்டு
அவர் வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு. எனக்கு சந்தேகம், அதானி ஏதோ நேஷன் ஒரு கம்பெனி வச்சுருக்காரான்னு. ஏன்னா அவங்களோட அக்கறை எல்லாமே அதானி சார்ந்த சப்சிடரி நிறுவனங்கள். அதனால நேஷன் ஒரு கம்பெனி இருக்கான்னு தெரில, யாரோ தெரிஞ்சால் சொல்லுங்கள். சார், இப்போ அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வந்தது பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த தொகுதியிலுமே அவங்களுக்கு ஒரு 2-3 தொகுதியை தவிர எங்கேயுமே 30% கூட தாண்டலை. கன்னியாகுமரியில எடுத்துக்கிட்டிங்கன்னா 15,000 20,000 ஓட்டு தான் வந்திருக்கு அவங்களுக்கு. நாலாவது நாம் தமிழர் கீழே 7 தொகுதியில் இருக்காங்க. முன்னாடி நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தபோது அங்கெல்லாம் வந்து அவங்க 5-6% கீழே தான் வந்திருக்கு. நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் மேடம், கன்னியாகுமரியில் வந்து நாலாவது திமுகவுக்கு 2 லட்சம் வந்திருந்தது, அதிமுகவுக்கு 1 லட்சம் கிட்ட வந்திருந்தது, நாம் தமிழர் 25,000, அதிமுக 15,000 இருந்தது.
நெல்லையில், நெல்லை புதுச்சேரியெல்லாம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஓவராலாக நீங்கள் கிளான்ஸ் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு தொகுதி வைஸாக நீங்கள் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்சன்டேஜ் வந்து 20% தான் இருக்குது. திமுக 25 தந்தி போட்டது வந்து எங்கள் கூட்டணி கட்சியெல்லாம் பிரித்து வச்சு நாம் 21 தொகுதி தான் கண்டெஸ்ட் பண்ணோம். ஆனால் திமுக ஓட்டு அங்கே போகுது, அதை நீங்கள் டபுள் ஆக்குங்க, 25 × 2 போடுங்க. ஏன்னா நாங்கள் 21 தான் 21 தொகுதி தான் கண்டெஸ்ட் பண்ணோம், மொத்தம் 40 தொகுதியில் தமிழ்நாட்டில். அப்படின்னா 2 போட்டிங்கன்னா எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட 50%, 49% வச்சுக்கலாம். நான் 49.5 எங்கள் சதவீதம் குறையில. ஆனால் அதிமுக 3 வருஷம் ஆட்சியில் இல்லாமையே அவங்க ஓட்டு சதவீதம் 27% 20% இருக்குது. ஸோ ஆட்சி இல்லாத கட்சிக்கு மேலே ஆன்டி இம்பன்சி வந்துருக்குன்னா என்ன அர்த்தம்? எங்கள் ஆட்சி மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அதே மாதிரி பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க, எங்கே வளரவே இல்லையே. சதவீதம் எடுத்து பார்த்தீங்கன்னா 2014 இதோட அதிக சதவீதம் வாங்கினாங்க, 18% வாங்கினாங்க. அப்போ ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி இப்பயும் இந்த பாஜக எடுத்துக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் பிரிச்சுக்கோங்க, ஓபிஎஸ் அவர் கட்சிக்கு இருக்க ஓட்டு சதவீதத்தை எடுத்துக்கோங்க, டிடிவியோட ஓட்டு சதவீதத்தை பிரிச்சுருங்க, மீதி இருக்க சின்ன கட்சி 3-4 ஓட்டு சதவீதத்தை பிரிச்சிங்கன்னா பாஜகவோட ஓட்டு சதவீதம் 6% மேலே உயரல. ஏன்னா இவங்களுக்கே அதிமுக பாஜக அதிக ஓட்டு சதவீதம் பாட்டாளி மக்களுக்கே இருக்குது. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் தெரிஞ்சிருக்கு, that MK Stalin has proved his mettle. தமிழ்நாட்டில் வந்து திமுக வெர்சஸ் who, அதான் கேள்வி. ஏன்னா எங்களுக்கு எதிரியே இல்லை இப்போ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுக்கு காரணம் நாங்கள் கொடுத்த ஆட்சி, சொன்னதையும் செஞ்சோம் சொல்லாதையும் செஞ்சோம், இந்தியாவே பார்த்து வைக்கிறோம் திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு நல்ல பிரகாச வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி,
இல்லை, உங்களுக்கு நினைவூட்டுறேன், எதிர்கட்சியே இல்லை அப்படின்னு தான் பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார். தேர்தல் முடிவுகள் எப்படி வந்துகிட்டு இருக்குங்கிறதையும் பாருங்க.
இல்லை அது கரெக்ட், நான் சொல்கிறது கேளுங்க. ஆனால் ஒரு விஷயம் இந்த தேர்தலில் கிளியர் ஆயிருச்சு, பிரதம மந்திரி மோடி இப்போ பிரதமராக இருக்க போகிறதில்ல. இந்தியா கூட்டணிக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாஜகவே ஒரு 1% 0.5% கூட்டணியில் ஆட்சி அமைச்சால் கூட மோடி என்பவரால் ஒரு கூட்டாட்சியை நடத்த முடியாது. ஏன்னா ஒரு சர்வதிகார கூட்டாட்சியை நடத்த முடியாது.
இந்த நிமிஷம் வரைக்கும் 300 இடங்களுக்கு கிட்ட முன்ன பின்ன பாஜக கூட்டணி தான் முன்னணியில் இருக்கு.
ஏங்க 290 இருக்குங்க பாஜக கூட்டணி, 290. மீதி இருக்க கூட்டணி கட்சியில் எடுத்துக்கோங்க, 16 + 15 + இன்னொரு அங்கே இங்கே ஒரு 20, எவ்வளோ ஆச்சு? 50. மைனஸ் பண்ணுங்க, 239 தான் பாஜக இருக்குது. 230களில் தான் பாஜக இருக்குது.
இல்லை, 240.
ஆனால் மீதி சரி நான் சொல்கிறேன்,
சரி, நான் இப்படி வரேன். 240 இடங்கள்ல முன்னில் இருக்கிற பாஜக ஆட்சி அமைப்பதை விட 90 இடங்கள்ல முன்னில் இருக்கிற காங்கிரஸ் அமைச்சிருமா?
அது பாயிண்ட் இல்லைங்க. ஆனால் மோடி ஆக மாட்டார் பிரதம மந்திரி, அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுதான் சொல்ல வரேன் நான். எதனாலனா அவரால் கூட்டாட்சி நடத்த முடியாது. எந்த நிதிஷ்குமார் இருப்பாரா? இல்லை அவங்க கட்சியிலே எதிர்ப்பாங்க.
ராகுல் காந்தி ஆவாருன்னு சொல்ல பாருங்க. இப்ப கூட மோடி ஆக மாட்டாருன்னு அதுல ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறாரு.
அது விஷயம் கிடையாது. நான் இங்கே கேளுங்க, ஒரு சர்வாதிகாரி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். யார் தலைவர் என்ன சொன்னார் அவர் பிறந்த நாளில், இந்த நாட்டில் யார் பிரதம மந்திரி ஆகக்கூடாதுங்கிறது முக்கியம்னு. ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு 99.9% இருக்குது. எதனாலனா இப்போ இருக்கவங்க எல்லாம் ஏன் இந்த கூட்டணி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? எதனால் வந்து இப்போ சிந்தே உத்தவ் தாக்கரோட பிரிச்சுட்டு அந்த எம்எல்ஏக்கள்லாம் போனாங்க, இடி கேஸை போட்டு பொய் வழக்கு போட்டு அவங்க தொந்தரவு கொடுத்தாங்க. அஜித் பவார் ஏன் பிரிச்சுட்டு போனார்? அவர் மனைவி மேலே இடி கேஸ் இருந்தது. அது ஒரு 4-5 முக்கியமான ஆளுங்க, பிரஃபுல் பட்டேல் அந்த கட்சியில் முக்கியமான ஆள் ஒரு என்சிபியில் ஏன் பிரிச்சுட்டு போனார்? அவர் மேலே இடி பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் போட்டாங்க. எதனால் நம்ம நிதிஷ்குமார் பிரிச்சுட்டு போனார் கூட்டணியிலேருந்து? அதே அழுத்தம் தான். உள்ளார இருந்து நாங்கள் இந்த மாதிரி ஏதோ உங்கள் மேலே பொய் வழக்கு போட போகிறோம், உங்களை ஜெயிலில் போட போகிறோம், ஆட்சியை கலைக்க போகிறோம்னு பயமுறுத்தினது. இவங்கெல்லாம் எதனால் வந்து பாஜகவோட இருப்பாங்க? பாஜக இல்லாமல் ஒரு ஆட்சி அமைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 சீட்டு சேர்த்தி வருது.
சரி
இப்போ எங்களுக்கு 238 இருக்குது, ப்ளஸ் ஒரு 40 சேர்த்துனா 278, ப்ளஸ் 10 20 எக்ஸ்ட்ரா இருந்தால் 300 டச்சாயிரம் எங்கள் கூட்டணிக்கு. ஏன் ஆட்சி அமைக்க முடியாது? நீங்கள் சொல்லுங்கள். என்டிஏன்னு ஒன்று எப்போ ஃபார்ம் ஆச்சு? முன்னாடி இருந்து இருக்குது. மோடின்னு ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் என்டிஏக்கு ஒரு மீட்டிங் போட்டாங்களா? எப்போ மீட்டிங் போட்டாங்க? இந்தியான்னு ஒரு கூட்டணி வந்ததுக்கப்புறம் அதுலேயே வந்து இந்தியும்பாங்க. நாங்கள் என்டி நான் சொன்னோம், ஏ ஃபார் அலையன்ஸ் ரெண்டுலேயுமே. அந்த என்டிஏ மீட்டிங் எப்போ போட ஆரம்பிச்சாங்க? எப்போ இந்தியான்னு ஒரு கூட்டணி வந்ததுக்கப்புறம் தான் போட்டு ரப்பர் ஸ்டாம்ப் கட்சியெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பேருக்காக நாமளும் ஒரு கூட்டணி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக அந்த கூட்டணிலேருந்து ஒருத்தராக போயிட்டு இருக்காங்க. எப்போ வந்து பாஜகவோட தனிச்சு ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை வருதோ எல்லா கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணி நோக்கி தான் வருவாங்க. ஏன்னா
சரி, பேசுவோம்.